போக்குவண்டி வேணும்னா போக்குவண்டி மொபைல் ஆப்பில் நம்ம எங்கேருந்து எங்கே பொருள் எடுத்துகிட்டு போகணும், என்ன மாதிரி வண்டி வேணுங்கிறத எப்படி பதிவு பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொபைலில் இருந்து கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் போக்குவண்டின்னு டைப் பண்ணுங்கள். அதில் வந்து ஃபஸ்ட்டு போக்குவண்டியோட வெப்சைட் வரும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்போட சிம்பிள் காமிக்கும். அந்த ஆப்பை கிளிக் பண்ணுங்கள். அங்கே வந்து இன்ஸ்டால்னு வரும். இங்கே ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிக்கனால ஓப்பன் வருது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஆப்புக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஆப்பில் மேலே மெனுவை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து போக்குவண்டி கஸ்டமர் என்ட்ரின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து உங்களோட நேம் வந்து கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. எந்த டேட்டுக்கு வெஹிக்கிள் வேணும்னு கொடுத்துக்கோங்க. நான் நாளைக்கு டேட் கொடுக்குறேன். ஸ்டேட்டு, எந்த ஸ்டேட்டுக்கான ட்ரிப்புன்னு சொல்லுங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே வேணும்னா தமிழ்நாடு ட்ரிப்பு, அதர் ஸ்டேட் வேணும்னா அதர் ஸ்டேட் ட்ரிப்பு. நான் இப்போ தமிழ்நாடு ட்ரிப்பே கொடுக்குறேன். ஃப்ரம் டிஸ்ட்ரிக், ஃப்ரம் டிஸ்ட்ரிக் வந்து எங்கேருந்துன்னு கொடுங்க. நம்ம கோயம்புத்தூர். லொக்கேஷன் எந்த ஏரியான்னு கொடுங்க. கோயம்புத்தூரில் எந்த ஏரியாவிலிருந்து வரணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. எந்த டூ டிஸ்ட்ரிக்னா எந்த டிஸ்ட்ரிக்கு வண்டி வேணும், சென்னைன்னு கொடுத்துக்கலாம். அந்த டெலிவரி லொக்கேஷன் பிளேஸ் வந்து கொடுங்க, டி நகர். என்ன மாதிரியான வெஹிக்கிள் வேணும், ரெக்யர்டு வெஹிக்கிள் டைப்பில் என்ன மாதிரியான வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. நமக்கு வந்து தோஸ்து ஆட்டோ. லோடு டீட்டெயில், என்ன மெட்டீரியல் எடுத்துகிட்டு போகணும் அந்த லோடு சம்மந்தப்பட்ட டீட்டெயில் கொடுங்க. மெஷினரி. இதை சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ போஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ இது வந்து இந்த ஆப்பில் பதிவாகிருக்கிற வண்டி வச்சுருக்கிற டிரைவர்ஸ்க்கு வந்து மெசேஜாக போகும். அவங்க யாராவது உங்களோட ஏரியா, நீங்கள் கேட்டிருக்கிற ஏரியாவில் ட்ரிப் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.